வணக்கம், welcome to Mango City Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு shopping வீடியோ. நான் வாங்கின பொருட்களையும் அதன் விலையையும் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம புட்டு மேக்கர் பார்க்கலாம். இது மங்களன் மங்கலில் வாங்கினது. நல்லா இருக்குங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. நல்ல புட்டு அந்த பாத்திரமும் நல்லா பெருசாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது. இதிலே சின்னதும் இருக்குது, நான் பெருசாக எடுத்துக்கிட்டேன். இதில் வச்சோம்னா புட்டு வச்சு ஒருத்தர் கொடுத்தோம்னா நல்லா தாராளமாக ஒருத்தர் சாப்பிட்லாம். வாழைப்பழமும் இது வச்சா போதும், காலை டிஃபனுக்கு நல்லா இருக்குது. இதோடைய விலை வந்து 205 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 184. இந்த புட்டு பாத்திரத்தை நம்ம வந்து குக்கரில் இப்படி சொருவிக்கணும். தெரியும் நிறையா பேர்த்துக்கு, தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். இப்படியே நம்ம சொருவி வச்சுக்கலாம். சொருவி வச்சுட்டு தேங்காய் இதை வில்லையை போட்டுட்டு தேங்காய் போட்டு புட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்படியே நம்ம செய்யலாம். இன்னொரு மெத்தட் சொல்கிறேன் பாருங்களேன். இந்த மாதிரி சொம்பு மாதிரி இருக்கணும். இது வந்து குட்டி தவளைங்க. சொம்பு இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் இதே போல் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. நல்லா இதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு இங்கே பாருங்கள், இப்படி கூட வச்சு நம்ம வேக வைக்கலாம். இந்த கீழ் பாகம் போய் கீழே உரசக்கூடாது, அந்த அளவுக்கு கொஞ்சம் நீளமாக இருக்கணும். இப்படி இப்படி இருந்துச்சுன்னா பாருங்கள், உள்ளே இது வரலும் போகுது. நம்ம தண்ணி இதில் ஊற்றுவோம். இப்படி வச்சு வேக வைக்கலாம், நல்லாயிருக்கும். நான் ட்ரை பண்ணுறேன். ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் நல்லா வருதான்னு. நான் ஐடியா பண்ணியிருக்கேன், இப்படி செய்யலான்னு ஐடியா பண்ணியிருக்கேன். நல்லா வந்தோன்னே உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவை போட்டு காமிக்கிறேன். டக்குன்னு வெந்துரும்னு நினைக்கிறேன் நான். இது வாங்கலாம், நல்லாயிருக்கு. இது பாருங்கள், தேங்காய் துருவுறதுக்கு வாங்கினேன். தேங்காய் துருவி தான், கையிலே நம்ம துருவிக்கலாம்ல, அதுக்காக வாங்கினேன். இங்கே பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, கைப்பிடி நல்லா இருக்குது. நான் அந்த ஏற்கனவே வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இது வந்து நம்ம திருவும்போது கை வலிக்குது. எப்படி கொஞ்சமாக நம்ம பொரியல் கீரையெல்லாம் செய்யும்போது தேங்காய் அப்படியே நம்ம சுரண்டி சுரண்டி போட்டுருவோம் இல்லைங்களா, அதுக்காக இது பிடிக்கும் பொழுது கை வலிக்குது. இது நல்லா ரவுண்டாக இருக்குது, நல்லா கை வலிக்காதுன்னு நினச்சி வாங்கியிருக்கேன். இதோடைய விலை வந்து 65 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 58 ரூபா. நல்லா இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்லா ஷார்ப்பாகவும் இருக்குது எல்லாமே. பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்கு. இங்கே வந்து நட்டு போட்டிருக்காங்க உங்களுக்கு டக்குன்னு வராமல் இருக்கிறதுக்கு. இது ஒரு கேரட் துருவத்துக்கு வாங்கினேன். இங்கே பாருங்கள், இது வந்து அலுமினியம் தான், நல்லா இருக்கும். ஆனால் இது சில்வர்லேயும் இருக்குது. சில்வரை விட இது ரொம்ப நல்லாயிருக்கும். சில்வர் கூட இப்படி வளையும், எவ்வளோ வாங்கினாலும் நல்லா வாங்கினாலும் இது வளையவே வளையாது, நல்லாயிருக்கும். அது பாட்டு வருஷங்கணக்காக கிடக்கும். அதே போல் இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம பஜ்ஜிக்கெல்லாம் நல்லா துருவ வரும், நைஸ் நைஸாக நல்லா வரும். இது கேரட் துருவுறதுக்கும் நல்லா வரும். பெரும்பாலும் நான் இதில் தான் செய்வேன்.
அது உடஞ்சி போயிடுச்சு. அதனால தான் இது புதுசாக வாங்கினேன். இங்கே பாருங்கள், பழசு ரொம்ப பழசாக போயிடுச்சு, அப்படியே கட் ஆகிடுச்சு ரெண்டுமே. அதனால தான் இப்போ புதுசு வாங்கினேன். இதே தேடி பிடிச்சி வாங்கினேன். இது மாதிரி வாங்கினா ரொம்ப நல்லாயிருக்கும் சில்வரை விட. இதோடைய விலை வந்து 150. இது சேலத்தில் செவ்வாப்பேட்டையில் மணிகண்ட விலாஸில் வாங்கினது. இந்த 3 பவுலும் எக்ஸிபிஷனில் வாங்கினது. ஒன்று 30 ருபீஸு. இது கொஞ்சம் லேசாக தான் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல. இது வந்து நைஃப் ஷார்ப்னர் பாருங்க. இதே எக்ஸிபிஷனில் தான் வாங்கினது. இன்னும் நான் யூஸ் பண்ணல, யூஸ் பண்ணி பார்க்கணும். இது எல்லாருமே யூஸ் பண்ணியிருப்பீங்க, தண்ணி டேப்பில் மாட்டிக்கிறதுக்கு, தண்ணி நல்லா சிக்கனமாக யூஸ் பண்ணுறதுக்கு அது ஒன்று வாங்கினது. இது சுடுதண்ணி ஊத்திரம் கொடுக்கறதுக்கு சின்னதாக கேட்டிருந்தேன். என்கிட்ட கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, நான் கொஞ்சம் சின்னதாக வேணும்னு கேட்டுகிட்டு இருந்தேன், தேடிட்டு இருந்தேன். என்னுடைய கோஸ் சிஸ்டர் வாங்கி கொடுத்தாங்க. நல்ல சின்னதாக இருக்குது, ரொம்ப சின்னதாக இருக்குது பாருங்கள். நல்ல ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. இது வாங்கும்போது நல்ல ஸ்ட்ராங்காக புதுசாக பார்த்து வாங்கணும். இது அக்கா வாங்கி கொடுத்தது தான், கோஸ் சிஸ்டர் அக்கா வாங்கி கொடுத்தது. இந்த வாட்டர் can டிமார்ட்டில் வாங்கினேன், சின்னதாக ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. இதோடைய ப்ரைஸு 30 ருபீஸு, டிஸ்கவுண்ட் போக 21. இட்லி தட்டு பார்க்கலாம் பாருங்கள். ஹார்ட் ஷேப்பு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் 3 வாங்கினேன். என்னுடைய ஃப்ரெண்டு கேட்டிருந்தாங்க. ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு ப்ரைஸு. இது வந்து இந்த பிளேட் வந்து 70 ரூபா, 78 ரூபா போட்டிருக்குது, 78 ரூபா போட்டிருக்குது, 70 ரூபாய் இது. இந்த பிளேட் வந்து 76 ரூபா போட்டிருக்கு, 68 ரூபா. ஹார்ட் ஷேப்பு 86 ரூபா போட்டிருக்குது, 77 ரூபா. இது மங்கலில் வாங்கினது, டிஸ்கவுண்ட்டில் தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பாருங்க, பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கர் இருக்கு இல்லைங்களா, இதுவும் இந்த கீழே சேர்ந்தது, இது ரெண்டுமே 22 ரூபா போட்டிருக்காங்க, 19 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. இந்த 3 டிசைன் மட்டும் கேட்டிருந்தாங்க. இந்த குட்டி பிள்ளைங்க இருக்காங்க அவங்க வீட்டில், ரொம்ப குட்டி பிள்ளைங்க. அவங்க என்னுடைய வீடியோ பார்த்துட்டு தான் கேட்டுகிட்டே இருப்பாங்களாம். அதுக்காக தான் இது வாங்கினது, டிசைனாக இட்லி ஊற்றுறதுக்காக. இது செட்டு ஃபுல்லாக 265 ரூபா.
இந்த மூணுமே 265. ஒரு ஆர்டிஃபிஷியல் தாமரைப்பூ ஒன்று வாங்கினேன். தாமரைப்பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதோடைய விலை வந்து 50 ரூபா போட்டிருக்கு. டிஸ்கவுண்ட் போக 45. ரொம்ப அழகாக இருக்குல்ல? ஏதாவது டெக்கரேஷன் பண்ணலான்றதுக்காக வாங்கினேன். இது மூணுமே மங்கல்ல, இந்த இதுவும் சேர்த்து இது நாலுமே மங்கல்ல வாங்கினதுங்க. இந்த விளக்கு பாருங்கள், மீஷோவில் வாங்கினது 162. நல்லா இருக்குது. நான் யூஸ் பண்ணிட்டேன். இன்னும் தண்ணியில் போடலை, தண்ணியில் போடாமல் தான் வச்சுருக்கேன். ஒரு தடவை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா இருக்குது. இங்கே வந்து சின்ன சின்ன திரி போட்டுக்கலாம். இங்கே ஒரு பூ வச்சுக்கலாம் நம்ம சாமி கும்பிட்றதுக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. இதுவும் மீஷோவில் வாங்கினது தான். விளக்கு வச்சு டெக்கரேட் பண்ணாமல அதுக்காக வாங்கினேன். இது பாருங்கள், 116. நல்லா இருக்குது. இதில் நிறைய நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க. இங்கே நம்ம பூ வச்சுக்கலாம். இங்கே விளக்கு வைக்கிறனாலும் வச்சுக்கலாம், இல்லை தண்ணி ஊற்றி பூ போடுறனாலும் போட்டுக்கலாம். நான் தண்ணியில் நான் ஊற்றலை, ஊற்றாம தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கருத்து போயிருன்னு பயந்துக்கிட்டு நான் ஊற்றாம தான் யூஸ் பண்ணுறேன். தண்ணியே ஊற்றலை, சும்மா பூ தான் வச்சு வச்சுருக்கேன் நான். இங்கே ஃபுல்லாக விளக்கு, அதாவது நம்ம சின்ன அகல் விளக்கு கூட வைக்கலாம், இல்லாட்டினா மெழுகுல இருக்கு இல்லைங்களா சின்ன சின்ன விளக்கு, அது வேணால் வச்சுக்கலாம். நம்ம டெக்கரேட் பண்ணுறதுக்கு தான் இது. தண்ணியிலலாம் போடக்கூடாது. இது கோட்டிங் பண்ணியிருக்காங்க. இதோடைய விலை வந்து 116. இதுவும் மீஷோவில் வாங்கினது தான். இதுக்கு ஒரு தட்டு வந்து பித்தாளை தட்டு வாங்கினேன். இங்கே ஏதாச்சும் டெக்கரேட் பண்ணும்போது சாமியெல்லாம் வைக்கிறதுக்கு அழகாக இருக்குமேனு. இந்த தட்டு வந்து 75 ருபீஸு. இது செவ்வாப்பேட்டையில் வாங்கினது. இது பித்தாளை. இந்த ஸ்பூனு கோல்டன் ஸ்பூனும் மீஷோவில் வாங்கினது தான். இது பாருங்கள், 4 அழகாக இருக்குது. ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், வாங்கிட்டேன். 4 டிசைன், 4 4 டிசைனாக இருக்குது, அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதோடைய விலை வந்து 108 ரூபா. டிஸ்கவுண்ட் போக 84 ரூபா. நல்லா இருக்குது. வீடியோ எடுக்கிறவங்களுக்கு அழகாக யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. மொபைல் ஸ்டாண்டு ஒன்று வாங்கினேன். இது வந்து அமேசானில் வாங்கினது. இங்கே பாருங்கள், 4 கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சுக்கணும். இந்தா இப்படி இப்படி வச்சுக்கணும், இப்படி வச்சுக்கலாம், இப்படி வச்சுக்கலாம். ஸ்டாண்டு நம்ம செல் பார்க்கறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எங்களை போல் இருக்கிறவங்க வீடியோ எடுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஷார்ட்ஸ் வீடியோலாம் எடுக்கிறதுக்கு நல்லா இருக்குது. க்ளோஸ்அப்பில் காய்கறி கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இதை.
நல்லாயிருக்கு. இதோடைய விலை 89 ருபீஸு. ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், இது ஒரு பில்லோ ஒன்று வாங்கினேன். இலவம் பஞ்சு உள்ள பில்லோ. இது வந்து மங்கள் அண்ட் மங்கலில் தான் வாங்கினது. இதுவும் சுத்தமான இலவம் பஞ்சு இது. இதோடைய விலை வந்து 425, டிஸ்கவுண்ட் போக 382 ரூபா. பெரும்பாலும் இலவம் பஞ்சு நம்ம யூஸ் பண்ணுறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் நான் பெரும்பாலும் தலைவாணிலாம் இலவம் பஞ்சு தான் யூஸ் பண்ணுவேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா காமிக்கிறேன். நல்ல பஞ்சு நிரப்பியிருக்காங்க, நிறையா நிரப்பியிருக்காங்க பஞ்சு. நல்லா பெருசாகவும் இருக்குது. இதிலே கொஞ்சம் சின்னது கூட இருக்குது, முக்கால் சைஸ் கூட இருக்குது நமக்கு. இது நல்லா கொஞ்சம் பெரிய சைஸு. கொஞ்சம் நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண நல்லா அமுங்கிக்கும். இப்போ யாரும் இப்போ இலவம் பஞ்சே யூஸ் பண்ணுறதில்ல, ரொம்ப ரொம்ப ரேராக தான் இருக்குது. நல்லா இருக்குது. அங்கே காமிக்க முடியல, அதனால தான் இங்கே வந்து பெட்டில் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லாயிருக்கு, வாங்கலாம், சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? உங்கள்கிட்ட காமிக்கணும்னு ஆசைப்பட்டேன், காமிக்கிறேன். இது வந்து ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம். கண்டுபிடிக்க முடியுதா? விசிறி கோலுக்கு போயிருந்தப்ப கொடுத்தாங்க ரிட்டர்ன் கிஃப்டாக. ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு விரித்து காமிக்கிறேன். நல்லா இருக்கா? ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம், ரொம்ப அழகாக இருக்குது. இதை பாருங்கள், நல்ல ஐடியா பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை அப்படியே இங்கே பாருங்கள், அவ்வளோதான், ஈஸியாக இருக்குது. நான் ஒரு தடவை செஞ்சு காமிக்கிறேன். இதோ அப்படியே அப்படியே மடிச்சுக்கலாம். நல்ல ரிட்டர்ன் கிஃப்ட் இது. உங்கள்கிட்ட காமிக்கணும்னு நினச்சேன், காமிச்சேன். அவ்வளோதான். ஹேண்ட்பேக்கில் அப்படியே வச்சுக்க வேண்டியது தான். இந்த திங்ஸ்லாம் வாங்குறப்ப இதோடைய விலையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.